ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் என்னுடைய தீபத்தினை நீ தொட்டு விட்டாய் அல்லவா? அதிலும் நீ என்னுடைய தேங்காய் தீபத்தினை அல்லவா பார்த்திருக்கின்றாய்? என் குழந்தையே, இதனை தொட்டு நீ உள்ளே வந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை இன்று சொல்லப் போகிறேன். இது உன்னுடைய குடும்பம் சம்பந்தமானது. என் பிள்ளையே, உன்னுடைய இரத்த உறவில் இருக்கின்ற ஒருவரை தீய சக்தி அங்கே ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. அப்பன் சொல்லும் பொழுது உனக்கு இதுவெல்லாம் வேடிக்கையாக கூட இருக்கலாம், இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்று கூட உனக்கு தோன்றலாம். ஆனால் இதுதான் உண்மை. என் பிள்ளையே, அப்பன் சொல்வதை கேட்டு உடனடியாக அவர்களை பிடித்திருக்கின்ற அந்த தீய சக்தியிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களின் வாழ்க்கையானது நரகமாக மாறிவிடும். என் தங்கமே, அந்த இரத்த உறவு யார் என்று உன்னிடத்திலே அடையாளத்தை சொல்லிவிடுகிறேன். நீ நிச்சயமாக அது யார் என்று புரிந்து கொண்டு அவர்களை உடனடியாக காத்திட வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய இரத்த உறவு ஒன்று எப்பொழுதும் கள்ள கவனம் தெரியாமல் யாரிடத்தில் எதை சொல்ல வேண்டும், யாரிடத்தில் எதை சொல்லக்கூடாது என்ற சூதுவாது எதுவும் தெரியாமல் எப்பொழுதும் வெளிப்படையாகவே எல்லாவற்றையும் பேசக்கூடிய தன்மையினார் இருக்கக்கூடியவர். அவர்கள் வெளிப்படையாக பேசுவதால் என்னவோ சிலருக்கு அவர்களை பிடிக்கும், சிலருக்கெல்லாம் அவர்களை எப்பொழுதுமே பிடிக்காது. இப்பொழுது இவர்கள் பேசுவது சரி என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் சில நாட்களுக்கு பிறகு இவர்களின் கருத்துக்களில் முரண்பாடு ஏற்பட்டு இவர்களை மோசம் என்றும் சொல்லிவிடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு உறவு எப்பொழுதும் அருகில் இருப்பவர்களோடு நெருக்கமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய இந்த பேச்சின் காரணமாக அடிக்கடி பிரச்சனைகளையும் இழுத்து கொண்டு வந்து விடுகிறார்கள். யார் ஒருவரிடம் நல்லபடியாக பேசிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் இவர்களுக்கும் கூடிய விரைவில் பிரச்சனைகள் வரத்தான் போகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த அளவிற்குத்தான் இவர்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் ஆரம்பத்தில் சரியாக இருக்கும். ஆனால் போக போக அதுவே மிகப்பெரிய பிரச்சனைகளாக மாறிவிடும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இப்படித்தான் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில்தான் என் தங்கமே, அவருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் மாறி மாறி வந்தாலும் ஒரே ஒரு உறவோடு அவர்கள் எப்பொழுதும் பகையினை வளர்க்காமல் நல்ல உறவோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மற்றவர்களின் பார்வைக்கு இந்த உறவு நீடிக்காது என்று தோன்றினாலும் அவர்கள் பல நாள் வழக்கத்தை அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு முக்கியமான காரணமும் இருக்கிறது. என் தங்கமே, இதற்கான காரணத்தை நான் இப்போது உன்னிடத்தில் சொல்லி விடுகிறேன். நீ யார் என்று அதற்கு பிறகு கண்டுபிடித்து விடுவாய். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இரத்த உறவானது அருகில் இருக்கின்ற அந்த உறவோடு எப்பொழுதுமே அதிக நேரம் செலவிட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏற்படுகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் அந்த உறவுதான் காரணம் என்பதை இன்னமும் அவர்கள் உணரவில்லை. அது மட்டுமல்லாமல் இவர்கள் பேசுகின்ற விஷயங்களை ஒன்று விடாமல் யாரை பற்றி பேசுகின்றார்களோ அவர்களிடத்திலேயே இவர்கள் சொல்லி விடுகிறார்கள். இவர்களுடைய பழக்க வழக்கத்தை நிறுத்திக்கொள், நாளை உன்னை மற்றவர்களிடத்தில் இவர்கள் இழுத்துவிட்டு வேடிக்கை பார்ப்பார்கள் என்று நீயும் சொல்லிவிட்டாய். ஆனாலும் அவர்கள் உன்னை விட அந்த உறவுக்குத்தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்து இப்போது வரை பழகி கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, ஒருவருடைய இல்லத்தில் என்ன பிரச்சனை நடக்கிறது என்பதை மற்றவரிடத்தில் சொல்லக்கூடாது அல்லவா? அது மட்டுமல்லாமல் உனக்கான உதவிகள் தேவைப்பட்டால் கூட நல்லவர்களிடத்தில் நீ கேட்கலாமே தவிர இதுபோன்று தீய எண்ணங்கள் கொண்டவர்களிடத்தில் நீ இதையெல்லாம் பேசக்கூடாது அல்லவா? என் பிள்ளையே, அவர்கள் எப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் தெரியுமா? உன்னுடைய பிரச்சனை என்று நீ ஏதேனும் சொன்னால் உன்னிடத்தில் மனம் வருந்தி கேட்பது போல பேசுவார்கள். ஆனால் மற்றவர்களிடத்திலோ இதையெல்லாம் ஏளனமாக பேசி சிரித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் குடும்பத்தில் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி அங்கே வேடிக்கை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மற்றவர்களிடத்தில் நம் குடும்ப விஷயங்களை எப்பொழுதும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்று நீ அவர்களிடத்தில் சொல்லி கொண்டுதான் இருக்கிறாய். ஆனாலும் இவர்களெல்லாம் திருந்துவதாக இல்லை. என் பிள்ளையே, இவர்களுக்கான உறவு நீண்ட நாட்கள் நீடித்ததற்கான காரணமும் ஒன்று உள்ளது. அது என்ன தெரியுமா? அவர்களுக்கான பொழுதுபோக்கே உன்னுடைய இரத்த உறவுதான். இவர்களிடத்திலிருந்து அவர்களுக்கு பொழுதை போக்குகிற எல்லா செய்திகளும் கிடைத்து விடுகிறது. அதை மற்றவர்களோடு சொல்லி பேசி அங்கே சிரித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு குடும்பத்தின் நிலையை வெளியில் சொல்லி சந்தோஷப்படுகிறார்கள் என்றால் இவர்களின் மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை நீயாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எப்பொழுதுமே மற்றவரின் வேதனைகளுக்கு நாம் ஆறுதலாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்களின் வேதனைகளுக்கும் கஷ்டத்திற்கும் நாம் சந்தோஷப்படுவதும் கொண்டாட்டத்தில் கூதுகலிப்பதும் தவறான விஷயம் அல்லவா? என் பிள்ளையே, இப்பொழுதாவது அப்பன் சொன்ன அந்த தீய சக்தி யார் என்று தெரிந்து கொண்டாயா? அந்த உறவுதான் உண்மையாகவே தீய சக்தி. உன்னுடைய உடன் பிறந்த உறவை ஆட்டி படைப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களிடத்தில் நல்லவர்கள் போல நடித்து அவர்கள் மனதையும் மாற்றி வைத்திருக்கின்றார்கள். உன்னுடைய குடும்பத்திற்கு எதிராகவே உன்னுடைய அந்த இரத்த உறவையும் திருப்புவதற்கான எல்லா முயற்சிகளையும் அங்கே நாள்தோறும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவர்கள் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற பிரச்சனைகளினால் நீ ஏற்கனவே மனம் உடைந்து போய்தான் இருக்கின்றாய். என்றாவது இவர்களிடத்தில் சென்று கேட்டு விடலாமா? எதற்கு உங்களுக்கெல்லாம் இது போன்ற தேவையில்லாத வேலைகள் என்று சொல்லிவிடலாமா? ஓங்கி அறைந்து விடலாமா என்று கூட உனக்குள்ளே தோன்றுகிறது. இருந்தாலும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் இதையெல்லாம் புரிந்து கொள்ளவில்லையே என்று நீ நாள்தோறும் ஆதங்கத்தோடு தான் இருக்கிறாய். ஆனால் உன்னுடைய இரத்த உறவை நினைக்கும் பொழுது சில நேரங்களில் உனக்கே வேதனையாகத்தான் இருக்கிறது. இந்த அளவிற்கு ஒருவரால் வெள்ளந்தியாக இருக்க முடியுமா? தன்னோடு பழகுகின்றவர்கள் தன்னை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்று கூட தெரியாமல் இப்படி பேசி கொண்டிருக்கிறார்களே என்று நீ மனவேதனை அடைகிறாய். அதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் இப்போது வரை நீ தவிக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, சரி பரவாயில்லை என்று இதையெல்லாம் இப்படியே விட்டுவிட முடியாது அல்லவா? நம்முடைய குடும்பத்தின் பெயரை வெளியில் அசிங்கப்படுத்தி விடுகிறார்களே, மற்றவர்களின் முன்னிலையில் கேவலப்படுத்தி விடுகிறார்களே என்ற கோபமும், அதே கோபத்தினால் நீ அவர்களுக்கு எதையாவது காயத்தை ஏற்படுத்தி விடுவாயோ என்ற பயமும் உனக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நீ என்னிடத்தில் இந்த விஷயத்தை பற்றி எல்லாம் வேண்டுதலாக சொல்லும் பொழுது உன் அப்பன் உன்னிடத்தில் சொன்ன விஷயங்கள் உனக்கு நினைவிருக்கிறதல்லவா? இது போன்ற மனிதர்களுடைய வேஷங்கள் எல்லாம் நீண்ட நாட்கள் நிலைத்திருக்காது. ஒரு நாள் நிச்சயமாக கலைந்தேதான் தீரும். அடுத்தவர்கள் குடும்பத்தில் கலகம் மூட்டுவதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதும் இவர்களின் முதலாவது வேலையாக வைத்திருக்கிறார்கள். அப்படியானால் இவர்களால் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் ஒருபோதும் செய்ய முடியாது. இன்று இல்லை என்றாலும் இன்னொரு நாள் இவர்கள் நிச்சயமாக மாட்டிக்கொள்ளத்தான் போகிறார்கள். தன்னுடைய பேச்சினாலேயே இவர்கள் மற்றவர்களிடத்தில் கெட்ட பெயரினை வாங்கத்தான் போகிறார்கள். எல்லோரும் நீண்ட நாட்களுக்கு நல்லவர்கள் போல நடிக்க முடியாது என்பதைத்தான் உன் அப்பன் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய இரத்த உறவு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக இவர்களின் உண்மையான முகத்தை தெரிந்து கொண்டுதான் தான் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை உணர்ந்து கொள்வார்கள். ஆனால் அதற்கான நேரம் நீ எப்பொழுது என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காமல், என் பிள்ளையே, அப்பன் சொன்ன விஷயத்தை இப்பொழுதே நீ செய்துவிட வேண்டும். என் குழந்தையே, அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய இரத்த உறவிற்கு முதலில் அவர்களின் உண்மையான முகம் என்னவென்பதை நீ காண்பிக்க வேண்டும். அதற்கு நீ செய்ய போகின்ற செயல் என்ன தெரியுமா? அவர்கள் பேசுகின்ற விஷயங்களை இவர்களுக்கு தெரியாமல் பதிவு செய்து நீ உன்னுடைய இரத்த உறவிடத்தில் காண்பிக்க வேண்டும். இதுதான் உண்மையாகவே மற்றவர்கள் முன்னிலையில் அவர்களை நிரூபிப்பதற்கான சரியான ஆதாரமாக இருக்க முடியும். என் தங்கமே, இப்பொழுதெல்லாம் யாரும் அடுத்தவர்களை பற்றி சொன்னால் நம்புவது இல்லை. ஆதாரத்தோடு சென்றால்தான் நம்புகின்றார்கள். உன்னுடைய இரத்த உறவை இந்த தீய மனிதர்களிடத்தில் இருந்து வெளிக்கொண்டு வர வேண்டுமென்றால் நீ ஒரு முறை இப்படி செய்து பார். நிச்சயமாக உனக்கு உன்னுடைய இரத்த உறவின் மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படுவதை கூடிய விரைவில் உணர முடியும். மற்றவர்கள் செய்வதை நம்பாதவர்கள் அவர்கள் செய்வதை கண்ணார கண்டாலும் காதால் கேட்டாலும் அதன் பிறகாவது நிச்சயமாக திருந்து விடுவார்கள் அல்லவா? என் தங்கமே, அதைத்தான் அப்பன் உன்னிடத்தில் செய்யச் சொல்கின்றேன். இதில் இருக்கின்ற முக்கியத்துவம் என்னவென்பதை நீ புரிந்து கொண்டு உடனடியாக செய்துவிட்டால் மிகவும் நல்லது. உன்னை பற்றியும் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களை பற்றியும் தவறாக பேசுவதும், நீ சென்றால் உன்னிடத்தில் அவர்களை பற்றி தவறாக சொல்வதுமாக இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் கூடவா ஒருவர் வாழ்க்கையில் நடக்கும் என்று நினைக்கின்ற அளவிற்குத்தான் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் என் தங்கமே, இனி இந்த வாழ்க்கையில் இனிமேலாவது உன் இரத்த உறவுகளுக்குள்ளும் குடும்பத்திற்குள்ளும் ஒற்றுமையாகவும் இருப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் குடும்ப விஷயங்களில் மற்றவர்கள் நுழைய விடாமல் நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த முறை இதை நீ தவறவிட்டால் அதன் பிறகு உன் குடும்பத்தில் என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் தடையில்லாமல் அவர்கள் நிகழ்த்தி காட்டி விடுவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த விஷயத்தை நீ யோசித்து பார்த்து இதை நீ கண்டிப்பாக செய்துவிட வேண்டும். அதன் பிறகு உன் இரத்த உறவானது அந்த தீய சக்தியிடமிருந்து மீண்டு வந்து விடுவார். உன்னுடைய இரத்த உறவினை அவர்களிடத்திலிருந்து பிரித்த பிறகுதான் அந்த தீய சக்தி மனிதர்களுக்கு தண்டனை கிடைக்கும். இப்பொழுதே நானாக அந்த தண்டனைகளை எல்லாம் கொடுத்து விட்டேன் என்றால் அது உன் இரத்த உறவினையும் வந்து சேரும் என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் அப்பன் சொன்ன விஷயத்தை தெளிவாக புரிந்து கொண்டு நீ இந்த விஷயத்தை சரியாக செய்துவிட வேண்டும்.
உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா?
அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.